இன்னைக்கு ஆரம்பிக்குது திருவிழா.
மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கணக்குப்பட்டி, அதாவது காப்பாத்துவாய் கணக்குப்பட்டி மாரியம்மன் திருவிழா இன்று தொடங்க இருக்கிறது. இன்று கம்பம் வெட்டும் நிகழ்ச்சியாக இந்த திருவிழாவானது துவங்க இருக்கிறது. நாம் இப்போது கணக்குப்பட்டி மாரியம்மன் ஆலயத்தினுடைய திருவிழா, அதாவது நோம்பி சாட்டுவதற்காக இன்று இரவு கம்பம் நட இருக்கிறதுனால பக்கத்தில் பெரியமலை முருகன் கோவிலுக்கு அருகாமையில் ஒரு அதுக்கு தேவையான கம்பம் அங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் அதனுடைய கம்பம். இந்த கம்பத்தை அழகாக வெட்டி கோடாரியாலையும் கத்தியாலையும் வெட்டி எடுத்துகிட்டு போய் இதை ரெடி பண்ணி தான் இன்றைக்கி இரவு இது நோம்பி சாட்டுவதற்காக கம்பம் நட இருக்கிறது. இது 15 நாள் நோம்பி சாட்டாக இருக்கும். இது ஒரு அற்புதமான ஆலயம், நினைத்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா வரக்கூடிய இந்த 15ஆம் நாள் வியாழக்கிழமை காலையில் இருந்து விடிய காலையிலிருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உருளைத்தண்டம் அளவு குத்துறது, கார் அளவு, ஏரோப்ளான் அளவு, இப்படி பலவிதமான அலகு குத்தி அற்புதமான ஒரு நிகழ்ச்சியெலாம் நடக்க இருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நீங்கள் அருகில் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, வர முடிந்தவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த காப்பாத்துவாய் கணக்குப்பட்டி மாரியம்மனை வணங்கி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பாங்க இந்த அம்மா. உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும். இப்போது நம்ம இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வந்து பாருங்கள், எத்தனை பேர் இந்த கம்பத்தை வெட்டி எடுத்துகிட்டு போய் இதை ஒரு அற்புதமான காட்சி, நேரடி காட்சி. இதை தவற விடாத பாருங்கள். இது போல் பல ஆலயங்கள் நிகழ்ச்சி பார்க்கறது நம்மளுடைய நாகசக்தி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க.
போகட்டும், அவர் வெட்டும். அவர் இல்லை போ.
அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருணாக பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரி தாயே, உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே, நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே.
கம்மி கம்மியாக பிடிச்சி போடணுமா, ரெண்டா மூணா போட்டு
சிவன் தோளில் பூமாலை கருநாகம் நீதானே, வைகுண்ட வாசனுக்கு பஞ்சனையாய் கண்டேனே, புற்றெல்லாம் உன் வீடு மண்ணெல்லாம் திருநீரு, காடெல்லாம் வேற்காடு கனிவாயே அருளோடு, கருணாக பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரி தாயே, உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே, நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. மழை மாறி வரும் முன்னே இடிமின்னல் ஒளிநாகம், நெளிந்தோடும் நதியாகும் அருள் தீர்த்த ஜலநாகம், அர்ச்சனை பூவோடு பால் வார்த்தேன் அன்போடு, என்னாலும் வளமோடு கனிவாய் அருளோடு, கருணாக பாம்பாக கனவில் நான் கண்டேனே. கருணையின் வடிவாய் நின்ற கருமாரி தாயே, உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. ஆனை மூகனுக்கு பிறவி தந்த வெண்ணரசி, ஞானகுரு முருகனுக்கு பிரணவத்து சொல்லரசி, குறி சொல்லும் பொன்னேடு குறை தீர்க்கும் நல்லேடு, வினை தீர்த்து விளையாடும் திரிசூலத்தாய் வீடு, கருணாக பாம்பாக கனவில் நான் கண்டேனே. கருணையின் வடிவாய் நின்ற கருமாரி தாயே, உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருமாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே. அன்போடு என்னாலும் வளமோடு கனிவாய் அருளோடு, கருணாக பாம்பாக கனவில் நான் கண்டேனே. கருணையின் வடிவாய் நின்ற கருமாரி தாயே, உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே.
ஆனை மூகனுக்கு பிறவி தந்த வெண்ணரசி, ஞானகுரு முருகனுக்கு பிரணவத்து சொல்லரசி. குறி சொல்லும் பொன்னேடு, குறை தீர்க்கும் நல்லேடு, வினை தீர்த்து விளையாடும் திரிசூலத்தாய் வீடு. கருணாகப் பாம்பாக கனவில் நான் கண்டேனே, கருணையின் வடிவாய் நின்ற கருமாரித்தாயே. உருமாறி வந்தாலும் உயிரெல்லாம் நீதானே, அருள்மாறி பொழிகின்ற நாகலிங்க பூவே. நினைவோடு அகலா நிழலென்றும் நீயே, நிறைவான நிலவே நீ அருள்வாயே.